கேப்டன் என அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் விஜயகாந்த் கடந்த 25 ஆண்டுகால சினிமா வாழ்க்கை, 15 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் கோடிக்கணக்கான மக்களை சம்பாதித்து வைத்துள்ளார். கருணாநிதி, ஜெயலலிதா உயிரோடு இருந்தபோதே அவர் இருவருக்கும் எதிராக அரசியல் செய்தவர்தான். சினிமாவிலும் அரசியல் மேடைகளிலும் கம்பீரமாக வலம் வந்த விஜயகாந்த் உடல்நலை குறைவினால் கடைசி காலத்தில் தளர்ந்து போய் காணப்பட்டார். திடீரென கடந்த சில நாட்களுக்கு முன்பு மரணமடைந்தும் விட்டார். அவரது மரணம் பல லட்சக்கான மக்களை சோகத்திலும் ஆழ்த்தியது. அரசு மரியாதையுடன் அவரது உடலானது நல்லடக்கமும் செய்யப்பட்டது. விஜயகாந்த் சாருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். விஜயகாந்துடைய மரணத்திற்கு பிறகு பலரும் அவரது வள்ளல் தன்மை, கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், கர்ணன் என்றெல்லாம் போற்றுகின்றனர். பசித்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் உணவு கொடுத்த விஜயகாந்த் அவரது மரணத்துக்கு பிறகும் தற்போது விஜயகாந்த் பலராலும் நினைவு கூறப்படுகிறார் என்றால் அது அவரது வள்ளல் தன்மையினால்தான். இந்த நிலையில தான் தற்போது சூர்யாவுடைய வீட்டுக்கு பிரேமலதா விஜயகாந்த் வந்து தன்னுடைய கணவன் சொன்னார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சூட்கேஸ் வந்து அனுப்பி வச்சிருக்காங்களாம். அந்த சூட்கேஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சூட்கேஸ் நிறைய வந்து பணம் இருக்காம். இந்த பணம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் புத்தாண்டப்போ கேப்டன் அவர்கள் வந்து தன்னுடைய மனைவியையும் தன்னுடைய 2 மகன்களையும் அழைச்சிக்கிட்டு கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு நேராக தன்னுடைய தேமுதிக அலுவலகத்துக்கு தான் போவாராம். அங்கே போய் ஆஃபீஸில் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்கள், தொண்டர்கள், ரசிகர்கள்னு எல்லாரோடையும் பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வருவாராம். அதே போல் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டை வந்து கொண்டாடின பிறகு நடிகர் சூர்யாவை அழைச்சி அவருடைய அகரம் ஃபவுண்டேஷனுக்கு, ஏழை ஏழை குழந்தைகள் படிக்கக்கூடிய அந்த அகரம் ஃபவுண்டேஷனுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை வந்து வருடம் வருடம் வந்து செஞ்சுட்டு வருவாராம். ஆனால் இந்த வருஷம் புத்தாண்டை ஒட்டி தான் வந்து விஜயகாந்த் வந்து மரணம் அடைஞ்சிட்டாரு. ஸோ அதனால் விஜயகாந்த் வருட வருடம் கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து சூர்யா கிட்ட வந்து கொடுக்க முடியாமல் போயிடுச்சாம். விஜயகாந்த் அடிக்கடி தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லுவாராம், சூர்யாவை பார்க்கும்போதெல்லாம் சின்ன வயசுல நான் என்ன பார்த்த மாதிரி இருக்கு, இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் யார் வந்து ஏழை குழந்தைகளுக்காக இந்த மாதிரியான ரிஸ்க் எடுக்கிறாங்க, யார் வந்து படிக்க வைக்கிறாங்க, யார் தான் சம்பாதிக்கப்படக்கூடிய பணத்தை வந்து ஏழை மக்களுக்காக செலவு செய்கிறாங்க, சூர்யாவை பார்க்கும்போதெல்லாம் நான் என்ன பார்க்குற மாதிரி எனக்கு வந்து தோணும், எத்தனை குழந்தைங்க அந்த தம்பி வந்து படிக்க வைக்கிறான், அவனுக்கு நம்மளும் வந்து உறுதுணையாக இருக்கணும், அவனுக்கு நம்மளும் வந்து அப்பப்போ முடிஞ்ச அளவுக்கு நம்ம சப்போர்ட்டும் பண்ணணும், நம்மளும் தனிப்பட்ட முறையில் என்னதான் வந்து ஏழைகளுக்கு உதவுனாலும், அனாத ஆசிரமத்துக்கு கொடுத்தாலும், முதியோர் இல்லத்துக்கு கொடுத்தாலும், நம்மக்கிட்ட உதவி கேட்டு வரக்கூடிய மக்களுக்கு கொடுத்தாலும், சாப்பாடு போட்டாலும், எதெல்லாம் நம்ம செஞ்சாலும் சூர்யாவுக்கும் நம்மளும் அப்பப்போ வருடம் வருடம் நம்மளால் முடிஞ்ச உதவியை வந்து செய்யணும் அப்படின்னு தன்னுடைய மனைவி கிட்ட விஜயகாந்த் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். இந்த நிலையில தான் தன்னுடைய கணவன் சொன்ன அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்னு பொருட்டில் கணவன் இறந்த பிறகும் அதை வந்து பிரேமலதா வந்து நிறைவேற்றிட்டு வராங்களாம். சூர்யாவோட வீட்டுக்கு அவருடைய அகரம் ஃபவுண்டேஷனுக்காக சில தொகைகளை வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து அனுப்பி வச்சிருக்காங்களாம். இந்த தகவலை பற்றியும் இந்த வீடியோவை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.